Hi friends, இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் எக் மேகி எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் ஒரு 2 பேருக்கு தேவையான மேகி செஞ்சுருக்கேன். ஒரு மேகி எடுத்துக்கிட்டு 2 முட்டை எடுத்து செஞ்சுருக்கேன். ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடானதுமே 2 ஆனியன் நீள் வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஆனியன் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூளும் சால்ட்டும் சேர்த்தா நல்லா சீக்கிரமாக வதங்கிடும். நல்லா வதங்கட்டும். இப்போது ஒரு தக்காளி நான் நீள் வாக்கில் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயமும் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். 2 முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். இது போல் செஞ்சால் 2 பாத்திரம் தேவைப்படாது, ஒரே பாத்திரத்துலேயே நம்ம செஞ்சிடலாம். முட்டை நல்லா குக் ஆனதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு ஒரு ஆஃப் டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும், நிறைய ஊற்ற தேவையில்லை. இப்போது ஒரு மேகி நான் 2ஆக உடச்சி போட்டிருக்கேன். ஒரு பக்கம் குக் ஆனதும் இன்னொரு பக்கம் அதை திருப்பி நம்ம போட்டுடலாம். 2 குழந்தைங்களாக இருந்தால் இந்த மேகி கரெக்டாக இருக்கும். 2 குழந்தைங்களுக்கும் கொடுக்கறதுக்கு. ஒருத்தர் மட்டும் பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் ஒருத்தருக்கு ஒரு மேகி 2 முட்டை கரெக்டாக இருக்கும். இப்போ மேகியில் வந்த மசாலாவே நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். ரெட் சில்லி பவுடரும் சேர்த்துக்கலாம். நான் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். சீரகத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சீக்கிரமாக மேகி செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம முட்டை இதில் சேர்க்குறதுனால ஹெல்தி கூட. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. அவ்வளவுதான், மேகி ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட வேண்டியது தான். Thank you.